என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம், ஆனி மாதம் மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் சதயம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் எப்போ லாபத்தில் வந்தாரோ அதுலேருந்து நன்மை தான். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இருக்காரு, எப்படிப்பட்ட எதிரிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இன்னைக்கு வழங்க போறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் இன்னைக்கு விலகும். ஒரு சொத்து வருவதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை இருக்கு பாருங்க, அந்த தடை இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். மூதாதையருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி இருக்கும். பிள்ளைகள் இன்னைக்கு உங்களை புரிஞ்சுப்பா, எங்க அப்பா நல்ல அப்பான்னு சொல்லுவா. இன்னைக்கு குடும்ப வருமானம் உயரும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்துல உங்க நல்ல நோக்கங்கள் இன்னைக்கு நிறைவேற போறது. எனதருமை ரிஷபராசி என்பர்களே, திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க, மீடியா துறையை சேர்ந்தவங்க, கலைஞர்கள், இவர்களுக்கு பெரிய வளர்ச்சி இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆனால் கண்ணு போட போகுது, உங்க மேல கண் திருஷ்டி வளருது, அதுக்கு இன்னைக்கு சுத்தி போட்டுக்கணும். ஒரு வருமானம் ஒன்று எதிர்பார்க்கிறீர்கள் பாருங்க, அந்த நல்ல வருமானம் இன்னைக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சாமர்த்தியமா நடந்து இன்னைக்கு செயல்பட போறீங்க. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிரி ஒருவர் இருப்பார், அவரை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுவார். இன்னைக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஆதாயகரமான ஒரு நாள். எனதருமை மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு சிரிச்ச முகம், நகைச்சுவை பேச்சு, நல்ல நண்பர்களை அரவணைத்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான குணத்தை கடவுள் கொடுத்தார். இன்னைக்கு புதன் பகவான் இருக்காரு, ராசியில உட்கார்ந்து ஜொலிச்சுன்னு இருக்கார். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும். அதை படிக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் புகழ் பெறுவார்கள், செல்வம் பெறுவார்கள், கல்வி பெறுவார்கள். இந்த நாள்ல ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ராகுவின் சாரத்தில் போயிட்டு இருக்கார். ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ரொம்ப அதிர்ஷ்டம் இன்னைக்கு. ஆன்லைன்ல நல்லா சம்பாதிப்பீங்க. வியாபாரத்தில் எக்ஸ்போர்ட் பிசினஸ் நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு கூடி வரும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடியவாளுக்கு நல்ல எதிர்காலம் உருவாகும். பெண்களுக்கு தொட்ட காரியமெல்லாம் தொடங்கும்.
கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் புதிய வியாபார முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் இந்த நாளில் பயணங்கள் செய்யப்படாது. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சிலர் உங்களை அவமானப்படுத்த இன்னைக்கு முயற்சி பண்ணுவார்கள், பிரச்சனையை உண்டு பண்ண முயற்சி பண்ணுவாங்க, கவனமா இருக்கணும். பிறர் சொல்லக்கூடிய புரளிகள், உங்களை பற்றிய வதந்திகள் இன்னைக்கு உலா வரலாம், கூடுதல் கவனமா இருக்கும். அதே நேரத்தில் வியாபாரம் நல்லா நல்லபடியா இருக்கும். பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இது மிக மிக யோகமான நல்ல நாள். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். இந்த நாளில் ஃபாரின் போகக்கூடிய உங்க முயற்சி வெற்றி பெறும். சார் குழந்தை பாக்கியம் இல்லை சார், அதுக்கு எங்களுக்கு பாக்கியம் உண்டான நல்ல பாக்கியம் இன்னைக்கு கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். ஆனால் நண்பர்கள் ரொம்ப நிறைய பேசுவாங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட. உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இன்னைக்கு நிறைய பேசுவாங்க, நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பார்கள். அம்மாவுக்கு மனசுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், நிறைய புலம்புவார் உங்கள் தாயார் உங்கள்கிட்ட. அதே நேரத்தில் அவர் கவலையை கேட்டு நீங்க போக்கணும். வியாபாரம் நல்லா இருக்க போறது. இந்த நாள் செல்வ செழிப்பு வரப்போறது. பெண்களுக்கு மிகுந்த சந்தோஷம் தரும் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போறார். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போறாருனாலே மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ராகு உட்கார்ந்து இருக்கார். செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம் அப்படின்னு பாரதி பாடுறார். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு அர்த்தம் இந்த மாதிரி நாட்கள்ல. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும் கன்னிராசிக்காரா. புதன் பகவானுடைய அனுகூலத்தினால வியாபாரத்தில் ஒரு கடன் உதவி கிடைச்சி வியாபாரத்தில் ஜெயிக்க போறீங்க. நீங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல உங்களுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள், அதனால் நீங்க ஜெயிக்க போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல போட்டிகளை அழகாக சமாளிப்பீங்க. பெண்கள் சுதந்திரமாக உங்க முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்னு காட்டுறது. உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் கைகூடும். காதல் விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு நேர்த்தியாக உங்கள் செயல்களை செய்து ஆபீஸ்ல வீட்டில் நற்பெயர் பெறுவீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் சிந்தனை ஒன்று அருமையா செயல்படுத்தி நீங்க வெற்றி பெற போறீங்க. சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியில் நீங்க இறங்க போறீங்க. அதே நேரத்தில் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். குறிப்பாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுவும் பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் இன்னைக்கு கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு நன்மையான ஒரு நாள். தனுசு ராசி என்பர்களே, இது மிகச்சிறந்த நாளா தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையிறது. சந்திர பகவான் இன்னைக்கு மூணாவது ஸ்தானத்தில் இருக்கார், உபஜயஸ்தானத்தில் இருக்கார். ஒரு மூத்த பெண்மணி ஒருவர் இன்னைக்கு உங்களுக்கு உதவியா இருப்பார். அம்மாவினால் வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை கிடைத்து நீங்க ஜெயிக்க போறீங்க. அம்மா பக்கபலமா இருப்பாங்க. புதிய வீடு மனை கட்டக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரத்தில் நல்ல பங்குதாரர் கிடைப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் குரூப் ஸ்டடி மூலம் நன்றாக படிக்க போறீங்க. பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல ராகு சாரம் வாங்கி ராகுவோடையே உட்கார்ந்துருக்கார். ரொம்ப டாக்கட்டிவா நீங்க இருப்பீங்க, வெளிப்படையாக பேசுவீர்கள். இந்த நாள் ரொம்ப அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு இருக்கும். எல்லா விஷயத்திலையும் நம்பர் ஒன்னா நீங்க வரப்போறீங்க. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் பெருகும், வருமானம் உயரும் நல்ல நாள். மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும் இன்னைக்கு. எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு உறவினர்களால் இன்றைக்கு சில இடைஞ்சல்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் இன்னைக்கு தன வருமானம் கூடும், செல்வ செழிப்பு அதிகரிக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் சந்தேகங்கள் எல்லாம் இன்னைக்கு நிவர்த்தியாகும். பெண்களை பொறுத்தவரை இந்த நாள் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டு. வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். ரொம்ப நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள். எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு பலருக்கு வேலை மாற்றம் இன்னைக்கு கிடைக்க போறது. நல்ல வேலை மாற்றமா இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கைகூடி வரப்போறது. உங்க வாழ்க்கை நிலை உயரப்போகிறது. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சிகள் வெற்றி பெறும். பெண்களுக்கு இந்த நாள் சந்தோஷம் தரும் நல்ல நிகழ்வுகள் குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலையும் நடக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.